அஸ்ஸலாமு அலைக்கும் friends, welcome to Fathu's Samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்பவே ஈஸியான ஆலூ பரோட்டா எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். இது வந்து ஒரு நார்த் இந்தியன் ஸ்பெஷல் டிஷ். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா எந்த வித சைட் டிஷ்ஷுமே தேவையில்லை. ரொம்ப ரொம்ப சாஃப்டாக சூப்பராக இருக்கும். உள்ளே நல்ல ஸ்டஃபிங் வச்சு லேயராக பிரிஞ்சு வரும். ஸோ இதுக்கு வந்து ஜஸ்ட் நம்ம சிம்பிளாக ஆனியன் ரைத்தா வச்சே சர்வ் பண்ணலாம். அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க இந்த ஈஸியான ஆலூ பரோட்டா எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு ஒரு பாத்திரத்தில் ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு எடுத்துக்கோங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா ஃபஸ்ட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு எப்பவும் போல் நம்ம சப்பாத்தி மாவு எப்படி பிசைவோமோ அதே மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா சாஃப்ட் டோவாக பிசைஞ்சு வச்சுக்கோங்க. ஸோ நல்லா திரண்டு வந்ததுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு நல்லா ஒரு ஒன் மினிட்டுக்கு சாஃப்டாக பிசைஞ்சு திரட்டி வச்சுருங்க. இப்போ இதை மூடி போட்டு அப்படியே இருக்கட்டும். உள்ளே நம்ம ஸ்டஃபிங் பண்ணுறதுக்கான ஐட்டம்லாம் செஞ்சிடலாம். இதுக்கு மூணு உருளைக்கிழங்க இந்த மாதிரி வந்து அவிச்சு எடுத்திருக்கேன். ஸோ உப்பு போட்டு நான் அவிச்சதுனால அப்படியே வந்துட்டு இதை வந்து மேஷ் பண்ணி மட்டும் எடுத்துக்கலாம். எந்த அளவுக்கு உங்களால் மேஷ் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு மேஷ் பண்ணி தனியாக வச்சுருங்க. இப்போ நெக்ஸ்ட்டு கடாயில் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் காஞ்சதும் அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், ஒரே ஒரு பச்சை மிளகா கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இதை நல்லா வந்து வதக்கிக்கலாம். நெக்ஸ்ட்டு ரெண்டு பெரிய வெங்காயம் நல்லா சாப் பண்ணி வச்சுருக்கேன். இது ரொம்ப நேரம் கோல்டன் ப்ரௌன் ஆகணும்னு எந்த அவசியமும் இல்லை, லைட்டாக வதங்கினா போதும். இப்போ இதில் ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதையும் நல்லா வதக்கி விட்டுருங்க. இப்போ இது நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா நம்ம மேஷ் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த உருளைக்கிழங்கு இதில் சேர்த்துடலாம். எந்த அளவுக்கு மேஷ் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு நல்லா சூப்பராக ஸ்டஃபிங் வரும். ஸோ இதுக்கப்புறம் மசாலாலாம் சேர்த்துடலாம். ஒரு கால் ஸ்பூன் மஞ்சள் தூள், அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள், ஒரு ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பும் சேர்த்துட்டு நல்லா இதை மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. ஸோ நல்லா வந்து உடச்சி விட்டு நீங்கள் மிக்ஸ் பண்ணிங்கன்னா ஈவனாக எல்லா இடத்துலையும் மசாலா மிக்ஸ் ஆகிரும். ஃபைனலாக நல்லா மிக்ஸ் கொடுத்ததுக்கப்புறமா நம்ம சாப் பண்ணி வச்சுருக்கக்கூடிய கொத்தமல்லி இலை தூவி இறக்கிடலாம். ஸோ அவ்வளோதான், நமக்கு ஸ்டஃபிங் ரெடி ஆகிடுச்சு. இதில் முக்கியமான பொருள் லாஸ்ட்டாக இறக்குனதுக்கப்புறம் சேர்த்துக்கோங்க. நான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கசூரி மேத்தி எடுத்திருக்கேன். அதை நல்லா க்ரஷ் பண்ணி சேர்த்துக்கோங்க. நார்த் இந்தியன் ரெசிபியான இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா கசூரி மேத்தி சேர்த்தா தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஃப்ளேவர் வரும். ஸோ அதை சேர்த்து நல்லா கலந்து வச்சுக்கோங்க. இப்போ நெக்ஸ்ட்டு நம்ம மாவுக்குள்ளே ஸ்டஃபிங் வைக்கிற டைம். ஸோ உங்களுக்கு நம்ம நார்மலாக தேய்க்கிற எடுத்துக்கிற உருண்டை விட கொஞ்சம் கொஞ்சம் கனமாக எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு லைட்டாக அந்த மாதிரி மாவு வந்து தேய்ச்சி நல்லா வந்து சுற்றியில் இருக்கக்கூடிய பகுதியை வந்துட்டு வந்து பார்த்திங்கன்னா ஃப்ளாட்டன் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக வந்து இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு உள்ளே ஸ்டஃபிங்காக வச்சு இதை ஃபில் பண்ணிவிடுங்க. எந்த இடத்துலையும் கேப் இல்லாமல் மட்டும் நம்ம வந்து எட்ஜஸ் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கவர் பண்ணி எடுத்துக்கலாம். இதுக்கப்புறம் இந்த சப்பாத்தியை நீங்கள் ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த மாவு தூவி தான் வந்து தேய்க்கணும். எண்ணெய் வந்து போட்டிங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப மெஸ்ஸி ஆகிடும். ஸோ மெதுவாக ரொம்ப அழுத்தம் கொடுக்காம லைட்டாக வந்து பூ போல் வந்து இந்த மாதிரி தேய்ச்சி கொடுங்க. அப்போனா உங்களுக்கு வந்து ஈவனாக வந்திருக்கும். ஒவ்வொரு முறை தேய்க்கும் போதும் லைட்டாக மாவு தூவிக்கோங்க. அப்படின்னா உங்களுக்கு வந்து இது பிரியவும் பிரியாது. இப்போ நெக்ஸ்ட்டு இதை தவால சேர்த்துட்டு கொஞ்சமாக நெய்யோ அல்லது எண்ணெயோ தடவிட்டு நம்ம சுட்டு எடுத்துக்க வேண்டியது தான். ஸோ மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம வந்து இதை சுடலாம். உள்ளே இருக்கக்கூடிய ஸ்டஃபிங் ஆல்ரெடி குக் பண்ணனால அது குக்கிங்க்கு டைம் எதுக்கு எடுக்காது.
ஸோ நம்ம மேலே இருக்கக்கூடிய அந்த சப்பாத்தி மாவு மட்டும் குக் ஆனால் போதும். செம்ம சாஃப்டாக சூப்பராக இருக்கும். நம்ம உள்ளே வந்து உருளைக்கிழங்கு ஸ்டஃபிங் வச்சுருக்கிறனால கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்கள். நார்மலாக ஒரு நாலு சப்பாத்தி சாப்பிட்ற இடத்துல இந்த சப்பாத்தி ரெண்டு சாப்பிட்டாலே வயிறு ஃபுல்லாகிடும். இதுக்கு சைட் டிஷ்ஷே தேவையில்லை. ஜஸ்ட் நம்ம ஆனியன் ரைத்தா வேணும்னா மட்டும் வச்சுக்கலாம். ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்பவே ஃப்ளஃபியான ரொம்ப சாஃப்டான aloo paratha ரெடி ஆகிடுச்சு. இதோட கொஞ்சமாக ஆனியன் ரைத்தா வச்சுருக்கேன். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நார்மலாக நீங்கள் இதை சர்வ் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு ஸ்பூன் அளவுக்கு பட்டர் எடுத்து லைட்டாக தேய்ச்சி கொடுத்தீங்கன்னா இன்னுமே இதோட டேஸ்ட் வேறு லெவலில் இருக்கும். ஸோ நீங்களும் கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.